சார், இந்த தமிழர்களை வந்து இந்த கடலோடிகள் அப்படின்னு ஒரு வார்த்தையில் குறிப்பிடுறாங்க.
கடலோடு
அதாவது கடலோடு உறவாடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தமிழர்களுக்கும் இந்த கடல் பயணங்களுக்கும் உள்ள அந்த ஒரு இணைப்பை பற்றி நீங்கள் கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள் சார்.
ஆரம்பத்தில் வந்து லேண்ட் வழியாகவே போகல, அவங்க க கடல் வழியாக தான் போயிருக்காங்க. நேராக அவங்க வந்து கிரேக்க நாட்டுக்கோ ரோ ரோமாபுரிக்கோ அவங்க போகலை. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு இடத்துல போய் தோணியில் போயிருக்காங்க. அந்த தோணி எப்படி செஞ்சுருக்காங்கன்னா அதுலேயும் அதுலேயும் அந்த ஒரு நுட்பம் இருக்குது. ஒரு மரத்தை எடுத்து அதை குடஞ்சி அதில் அதில் தோணி செய்வாங்களாம், அந்த மரத்தில் செய்வாங்களாம். ஆனால் அது ரொம்ப நாள் ரொம்ப லேட் ஆகுமா, அவங்க போய் சேர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். சில நிறைய விபத்துகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நடுவில் என்ன இருக்குது, அந்த கிரேக்க நாட்டிலேருந்து ஒரு ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்காரு, இந்த குறிப்பிட்ட மாதங்களில் வந்து அந்த ட்ரேட் விண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தென்மேற்கு பருவக்காற்று இப்படி அடிக்குது வெஸ்டர்ன் கோஸ்டில். ஈஸ்டர்ன் கோஸ்டில் நமக்கு வந்து வட வடகிழக்கு பருவக்காற்று அடிக்குது.
வடகிழக்கு பருவக்காற்று
இந்த தென் அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம தென்மேற்கு பருவக்காற்று அடிக்கும் பொழுது நம்ம போனோம் அப்படின்னாக்கா நாற்பது நாள் குறைச்சி ஆகுது டைமு அப்படின்ட்டு அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த காற்றுக்கு ஏற்றவாறு வந்து பாய்மர கப்பல்கள் செய்கிறாங்க. அதில் அவங்க வராங்க. அதை பார்த்துட்டு இவங்களும் செய்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட அந்த சோழர் காலத்தில் என்ன, சோழர் நாட்டில் என்ன இருக்குது அப்படின்னாக்கா, நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு டன் எடையுள்ள பொருட்களை கொண்டு போகிற அளவுக்கு அவங்க வந்து பாய்மர கப்பல்கள் செஞ்சுருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்களோட ஸ்கில் வந்து அவ்வளோ அருமையாக. அதான் இது எல்லாமே வந்து நமக்கு ஒரு சேலஞ்ச் வரும்போது அதை எப்படி சவாலை வந்து எப்படி வெல்றது, அப்படி வெல்லும் பொழுது அது நமக்கு ஒரு பெரிய ஒரு பெரிய அட்வான்டேஜாக ஆகிடுது. அப்போ technology லாம் இல்லாத சமயத்தில் யோசித்து யோசித்து அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க வரதை பார்த்துட்டு இவங்களும் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி திரும்பி போகிறது வந்து இந்த வடகிழக்கு பருவக்காற்று அடிக்கும் பொழுது அது அதில் வழியாக அங்கே அங்கே போயிடுறாங்க. இதனால் வந்து அவங்களோட அந்த ட்ராவலிங் டைம் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. இது நடுவில் ஒரே ஒரு செய்தி என்னென்னா, முன்னால் ஒரு இந்த தங்கம், வைரம், வைடூரியம் இதை பற்றிலாம் பேசணும். இந்த தமிழ்நாட்டோட வந்து இது எப்படி அப்படின்னாக்கா, இறக்குமதி தங்கம் வந்து அங்கேருந்து இறக்கியிருக்காங்க. ஏன்னா அப்போ இருந்தே அந்த தங்கத்து மேலே மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஈர்ப்பு இருந்திருக்கு.
ஈர்ப்பு இருந்திருக்கு.
அதை ஆபரணமாக செஞ்சு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க வாங்கின தங்கம் வந்து என்னன்னாக்கா ஒரு வருடத்துக்கு வந்து ஆறு லட்சம் பவுன் அதை வந்து அங்கேருந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க.
ஓ, பண்டமாற்று முறையில் அவங்க தங்க வாங்கினாங்களா?
ஆமாம், பண்டமாற்று முறையிலையும் பண்ணியிருக்காங்க, வாங்கியிருக்காங்க.
வாங்கியிருக்காங்க. ஓ,
ஆறு லட்சம் பவுன் வ ஆண்டுக்கு இங்கே வந்திருக்கு. முன்னாலே சொன்ன மாதிரி அந்த நீரோ அவர் மன்னருக்கு அப்புறம் வந்தவங்க வந்து ம மக்கள்லாம் நீங்கள் ரொம்ப செலவாளியாக இருக்கிறீங்க, சிக்கனமாக இருங்கன்னு சொல்லும்போது என்ன இருக்குது அப்படின்னாக்கா, இவங்க சைனாவோட தங்களோட வணிகத்தை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க.
மன்னன். ஓ! அங்க வணிகம் குறைஞ்சனால இங்க மாற்று.
ஆமாம், வணிக இதை காம்பன்சேட் பண்ணுற மாதிரி இருக்குது, அதுக்கு விட அதிகமாகவும் வணிகம் வருது சீனர்களோட.
ஓ! சீனர்களோட.
நம்ம வந்து இப்போ கடைக்கு போய் சர்க்கரை வாங்க போனால் சர்க்கரைக்கு என்ன சர்க்கரைன்னு கேட்டால் நம்ம மதுரையில் என்ன கொடுப்பாங்க?
ஜீனின்னு தான் குடுப்பாங்க.
நாட்டு சர்க்கரை தான் கொடுப்பாங்க.
ஆமா, ஆமா.
ஆனால் வேறு என்ன கே கேட்போம்? சீனி, ஜீனின்னு வாங்க, சீனி.
சீனி அ சீனிங்கிற
அது சீனினா அது வந்து சர்க்கரையை வந்து சைனாலேருந்து இவங்க இறக்குமதி பண்ணியிருக்காங்க.
ஓ!
அது வெள்ளையாக அது வந்ததை பார்த்துட்டு அதுக்கு பேர் வைக்கணும் அப்படின்ட்டு சீனி அப்படின்ட்டு சீ சீனாலேருந்து வந்ததுனால அதுக்கு பேர் சீனி.
ஓ! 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 சீனாலேருந்து வந்தனால தான் அது பேர் சீனி. ஓ!
இன்னமும் வந்து கல் கற்கண்டு வந்து சீனா கற்கண்டுன்னு இருக்கும்.
ஓ!
அந்த கட் பண்ணி வச்சுருப்பாங்க டைமண்ட் கல்கண்டுங்க, அது பேர் சீனா கல்கண்டுன்னுவாங்க.
ஓ!
நிறைய சீனா அந்த நம்ம நம்மளை அறியாமலே வந்து நிறையா பொருட்களோட அந்த சைனா அந்த பேரை சேர்த்து சேர்த்து நம்ம பேசுகிறோம். அது இன்னமும் அந்த வழக்கத்தில் இருக்குது. இன்னமும் சீனின்னு சொன்னால் தான் அவன் கொடுக்க.
தொடர்ந்து சொன்னேன். ஆமா. போய் இன்னைக்கு மக்கள் அ சீனி அ
அது வந்து சைனாவோட நடந்த வர்த்தகத்தோட வெளிப்பாடு அது.
ஓ! ஒரு வெளிப்பாடு. ஓகே.
இது இது இப்படி இப்படி நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒன்று அங்கே ரோமாபுரியிலேருந்து தேவை கம்மியானோன்னா இவங்க வந்து படுத்து இது முடங்கி போயிடல, புதுசாக தேடுறாங்க, தேடி போகிறாங்க.
ஓ! சந்தைகள தேடி. ஓ! டைவர்சிஃபிகேஷன் நம்ம இன்னைக்கு பேசுறோம் அது.
அந்த ஆ அது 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 என்ன சொல்கிறாங்க அவங்க அவங்க அப்படின்னா, ஒரு சமயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க வந்து சில இடங்களுக்கு வந்து ஐரோப்பிய நாடுகளோட
வ ஓ!
பண்டமாற்று முறை நடக்குது. அப் அப்போ என்ன ஏற்றுமதி என்னென்ன ஏற்றுமதி ஆயிருக்குனாக்கா அவங்களோட தேவைகளை அறிந்து இவங்க பண்ணியிருக்காங்க.
ஓ! ஓ! ஓ!
அந்த என்னென்ன ஏற்றுமதி ஆயிருக்கு அப்படின்னாக்கா புலி, சிறுத்தை, யானை, குரங்கு, மயில், கிளி, வேட்டை நாய்கள்.
ஓ! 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 ஆ.
தமிழ்நாட்டில் வேட்டை நாய் இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குமா.
ஓ!
இந்த வேட்டை நாயெல்லாம் அங்கே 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 அனுப்பியிருக்காங்க.
ஓ! ஐரோப்பிய நாடுகளுக்கு.
ஆ என்ன சொல்கிறாங்க, இங்கே புலிகள் இருக்க அவ்வளோ வாய்ப்பு இல்லை, ஸோ அதனால் வந்து வட இந்தியாவிலேருந்து அதை வாங்கி அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ! வாங்கி. ஓ!
ஆனால் யானைகள் நிறையா இருந்திருக்கு, யானைகளை ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க.
ஓ!
அதாவது பொருள் மட்டும் இல்லாமல் உயிர்களையும் ஏற்று விலங்குகளையும் ஏ ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க.
விலங்குகள். விலங்குகள்லாம் நெறைய. ஓ! ஓ!
ஒரு கட்டத்தில் என்ன இருக்குது அப்படின்னாக்கா சில பாம்புலாம் வந்து ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது.
ஓ!
அங்கேருந்து பாம்பை கொண்டு போயிருக்காங்க.
ஓ!
அதில் முக்கியமாக என்னன்னாக்கா எகிப்து நாட்டுக்கு வந்து ஒரு நல்ல பாம்பு போயிருக்கு. அந்த ஸ்ட்ராபான்னு ஒரு ஒரு ரைட்டர், ட்ராவல் ரைட்டர், அவர் எழுதியிருக்காரு.
ஓ! ஓ!
அவர் என்ன எழுதியிருக்காருனாக்கா, ஒன்பது அடி நீளமுள்ள நல்ல பாம்பை வந்து இங்கேருந்து ஏற்றுமதி ஆச்சு, எகிப்துக்கு அங்கே போச்சு அப்படின்னு.
ஓ! ஓ! ஓ!
ஸோ இவங்க ஒன்று என்னன்னாக்கா ஒரு மார்க்கெட் க்ளோஸ் ஆச்சுன்னா வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு அவங்க நினைக்கல, புதுசாக தேடுவோம்.
நான் நினைக்கிறேன். ஓ. ஓ.
அதே மாதிரி ஒரு பொருளுக்கு டிமாண்டு கம்மியாக ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து அந்த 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 பொருளை ஐயோ முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ல வேறு வேறு இதெல்லாம் நினச்சி பார்க்க முடியாது.
ஓ. ம்.
நல்ல பாம்பு வேணும் அப்படின்னாக்கா இப்போ அந்த இதில் அமேசானில் எது வேணாலும் வாங்க கிடைக்குதில்ல, அது மாதிரி அப்பயே அந்த அந்த யோசிச்சிருக்காங்க.
கிடைக்குது. ஓ. ஓ.
இது இந்த மாதிரி யோசித்ததுனால தான் வந்து இந்த இவங்களோட பொருளாதாரம் வந்து ரொம்ப ஸ்டேபிளாக இருந்திருக்கு, ஸ்டேபிளாகவும் இருந்திருக்கு, சொசைட்டி வைப்ரண்ட்டாகவும் இருந்திருக்கு.
ஓ.
இந்த பாம்புலாம் எங்கேருந்து பிடிச்சிருக்காங்கனாக்கா சேர நாட்டு மலைகளில் பிடிச்சிருக்காங்க.
ஓ.
பிடிச்சி பிடிச்சி இங்கேருந்து அவங்களுக்கு அங்கேருந்து அப்படியே அப்படியே போயிடும். இந்த துறைமுகங்களை வந்து ரொம்ப எஃபெக்டிவாக யூஸ் பண்ணியிருக்காங்க. மே அரபிக்கடலோரம் இருக்க துறைமுகங்கள் வழியாக வெளிநாட்டுக்கு போயிருக்கு. இந்த அதே மாதிரி சரக்கு வந்து இந்த இலங்கை சுற்றி இந்த பக்கம் நாகப்பட்டினம், கடலூர், பூம்புகார், சென்னை, இந்த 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 மாதிரி இடத்துக்கு பாண்டிச்சேரி அங் அங்கெல்லாம் கூட வந்திருக்கு. இதில் என்னன்னாக்கா உள்நாட்டு வணிகமும் வந்து இந்த கிழக்கு கடற்கரை மூலமாகவே போயிருக்கு.
ஓ.
சர்ஃபேஸ் டிரான்ஸ் இது ரோடு வழியாகவோ இல்லை சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் வழியாக அதிகமாக வணிகம் நடக்கவில்லை, எல்லாமே வந்து கப்பல் மூலமாக.
கடல். ஓ.
ஸோ அதனால தான் அந்த கடல் வணிகம் வந்து அந்த கடலோடிகள்னு கேட்டிங்கல்ல, அதுக்கு இவங்க இது அந்த பேர் வந்து இவங்களுக்கு ரொம்ப தகுதியான பெயர் தமிழர்களுக்கு. தமிழர்கள்னால் இந்த இந்த எல்லா மூணு நாட்டையும் சேர்ந்தவர்கள், சேர, சோழ, பாண்டிய மூன்று நாடுகளையும் சேர்ந்தவர்கள்.
பாண்டியர்கள்.
இதில் மு முக்கியமாக இவங்க போனது வந்து இந்த மிளகு, லவங்கம், இஞ்சி, இந்த எப்படி இந்த போர்ட்டெல்லாம் எப்படி ரொம்ப இப்போ நமக்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு எக்ஸ்போர்ட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எந்த போர்ட்டுக்கு எந்த ஏர்போர்ட்டுக்கு அனுப்புகிறீங்களோ இல்லை எந்த போர்ட்டுக்கு அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் உங்கள் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும்.
ஓ.
உங்களால் ஈஸியாக ஒரு ஒரு அஃபினிட்டி அதோட அதோட இருக்கும்.
கண்டிப்பாக. ஆமாம், தொடர்பு.
இதே போலயே வந்து இந்த அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சோழ மன்னர்கள் வந்து சில துறைமுகங்கள் அங்கே இருந்திருக்கு. அந்த துறைமுகங்களுக்கு அந்த பேரையே அவங்களே யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஓ.
நான் அந்த அந்த துறைமுகங்கள் பேரை நான் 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 நம்ம நாட்டு துறைமுகங்கள்.
வெளிநாட்டு துறைமுகங்கள். ஓ.
நான் அந்த இது சொன்னேன்ல, கப்பல்கள் எப்படி பெருசாக இருந்ததுன்னா அந்த ஒரு கப்பல்கள் ஒவ்வொன்றும் முப்பத்தி ஏழு டன் இல்லை முப்பத்தி மூன்று டன் எடை சரக்குகளை ஏற்றி செல்லக்கூடியவை.
ஓ.
இதெல்லாம் வந்து சோழர் காலத்தில்.
ஓ.
பிற்காலத்தில் சோழ மன்னர்கள் காலத்தில் இவற்றை விட பெரிய கலங்களும் கட்டப்பட்டன. அப்படின்னா எவ்வளோ பெருசு இருந்திருக்கும், ஆச்சரியம்.
ஓ. முப்பத்தி மூணு டன்னே நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்குது. ம்.
இந்த புதுவை, மரக்காணம் அந்த மாதிரி போர்ட்டில் போ அவங்களோட இது இது என்ன அந்த அந்த நிறைய துறைமுகங்கள் பேரை எப்படி அவங்க அவங்க எப்படி யூஸ் பண்ணாங்கன்னாக்கா, தொண்டி தொண்டியை வந்து திண்டிஸ்ன்னு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ. ஓ.
முசிறி முசிறின்றது அந்த கேரளாவில் இருக்குது, அது பேர் முசிறிஸ் அப்படின்னு சொன்னாங்க.
ஓ.
பொற்காடு அப்படின்றது வந்து பகரின்னாங்க. குமரி துறைமுகத்தை வந்து கோமா கொமாரி அப்படின்னாங்க அப்படின்னு ரோமன் எம்பையரில் சொல்கிறாங்க, குறிப்பிட்டிருக்காங்க.
ஓ. ஓ. குறிப்பிடு அவங்க குறிப்பிடு. ஓ.
இந்த இந்த மாதிரி வணிகர்கள் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஆர்கனைஸ்டாக அவங்க அவங்க இருந்திருக்காங்க. எப்படின்னாக்கா இப்போ சேம்பர் இருக்குல்ல, அது மாதிரி அப்போ முன்னாலே சொன்ன அந்த கில்டுலாம் ஃபார்ம் ஆச்சுன்னு அவர்கள் அந்த தொழில் திறன் வந்து அதிகரிச்சுட்டே போகுது. க கப்புக்கு ஒரு ஒரு தடவையும் அந்த பாய்மர கப்பல் வர வர, அதாவது ரெண்டு போ பாய்மரம் வைக்கிறாங்க, மூணு வைக்கிறாங்க, நாலு வைக்கிறாங்க, ஏழு வைக்கிறாங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய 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 கப்பல்களில் வந்து அவ்வளோ குட்ஸ் வந்து இங்கேருந்து அங்கே போகுது, அங்கேருந்து இங்கே வருது. இது இப் இப்படி இருக்கும் பொழுது அவர்கள் அவர்கள் வந்து ஒரு ஆர்கனைஸ்டாக பண்ணியிருக்காங்க. அந்த ஆர்கனைஸ்டாக பண்ணது வந்து ஒரு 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 தொழில் பண்ணுறவங்க வந்து இல்லை ஒரு ஒரு வேலை பண்ணுறவங்க வந்து அவங்க ஒரு கில்டு அப்படின்னு குழுமமாக ஃபார்ம் பண்ணுறாங்க.
ஆமாம்,
அந்த கில்டுலாம் வந்து ரொம்ப நிறைய சொசைட்டி முன்னேற்றத்துக்காக, அந்த மேம்பாட்டுக்காக வந்து நிறைய உதவிகள் பண்ணியிருக்கு. என்னென்ன உதவிகள் பண்ணாங்க பண்ணாங்க அப்படின்னு பார்த்தாக்க ரொம்ப எப்படி உதவிகள் பண்ணாங்கன்னு பார்த்தாக்க ரொம்ப ஆச்சரியமான ஒரு ஒரு விஷயம் தகவலாக இருக்குது.
தகவலாக இருக்கு.